ஹோட்டலுக்கு போனாலே என்னோட பசங்க கேட்கக்கூடியது முதல்ல பாஸ்தா வாங்கித்தாங்க அப்படின்னு தான். நான் அதிகமாகவே வெளியில் பாஸ்தா எதுவுமே வாங்கி கொடுக்குறதில்ல, வீட்டிலேயே தான் செஞ்சு கொடுப்பேன். அந்த பாஸ்தாவை எப்படி சுலபமான முறையில் நம்ம செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். Welcome to salha's kitchen. இப்போ நான் செய்கிறதுக்காக ஒரு இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த பாஸ்தா மூழ்கிற அளவு தண்ணி, கொஞ்சமாக உப்பு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடியது சின்ன பாஸ்தா தான். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா வேக விட்டுருங்க. பாஸ்தா ஓரளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நான் சின்ன அடுப்பில் எடுத்து வச்சுட்டு அதுக்கான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்படி நம்ம ரெண்டு அடுப்பில் செய்யும்போது சீக்கிரமாகவே நம்ம பாஸ்தாவை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வந்து ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில், இந்த இடத்துல நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பற்கள் பூண்டை பொடிசாக நறுக்கிட்டு சேர்த்துட்டு அது கூடவே பெரிய வெங்காயமும் நல்லா பொடிசாக நறுக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து இந்தளவுக்கு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக சிக்கன் துண்டுகளை நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சிக்கன் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் கேரட், பீன்ஸ் அது கூட சேர்த்துக்கலாம். இல்லைனா மஷ்ரூம் கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ அது கூடவே கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வந்து வேக விட்டுறலாம். நல்லா சிம்மில் வச்சு வேக விடுங்க, சீக்கிரமாகவே நமக்கு சிக்கன் வெந்து வந்துடும். பாஸ்தா வெந்துருச்சு, அதையும் வடித்து ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். வடித்து ஓரமாக எடுத்து வச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக லைட்டாக தண்ணியில் அலசிடுங்க, அப்போ தான் நமக்கு ஒட்டாது. இது கூடவே மீடியமாக இருக்கக்கூடிய தக்காளி சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, இந்த மசாலா மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். எக்ஸ்ட்ரா எந்த மசாலாவுமே நான் சேர்க்கலை. டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ் எதுவுமே தேவைப்படாது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நமக்கு மசிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும் அடுப்பு சிம்மில் வச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை கரைச்சி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ சிக்கன் மசாலா எல்லாம் நம்ம சேர்த்தோம், இது நல்லா நமக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வடித்து வச்சுருக்கக்கூடிய பாஸ்தாவையும் சேர்த்துக்கோங்க. பெருசாக இருக்கக்கூடிய பாஸ்தாவை விட நமக்கு சின்னதாக இருக்கக்கூடிய இந்த பாஸ்தாவில் தான் நல்லா மசாலா இறங்கும், எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ஹையில் வச்சுட்டு பாஸ்தாவையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இப்படியே கலந்து விட்டுட்டே இருங்க. மசாலா எல்லாமே பாஸ்தாவுக்கு இறங்கட்டும். அடுத்ததாக வந்து நல்லா நமக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா சீஸ் போட்ட மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றுறோம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து ஹையில் வச்சுட்டு கலந்து விடுங்க. அந்த மாதிரி கலந்து விடும்போது நமக்கு நல்லா வந்து சீக்கிரமாகவே ரெடியாகி வந்துடும். இப்போ வந்து பாஸ்தா வந்து உடையாத அளவு பார்த்துக்கோங்க. பாஸ்தா வந்து ரொம்ப நேரமும் வேக வச்சிடக்கூடாது. அவ்வளவுதாங்க, சுலபமான பாஸ்தா நமக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த இடத்துல நீங்கள் மொசரல்லா சீஸ் இல்லைனா ஸ்லைஸாக இருக்கக்கூடிய சீஸ் சேர்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், அருமையாக இருக்கும். இந்த பாஸ்தா வந்து கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பவுலுக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பாஸ்தா செய்யும்போது இப்படி மட்டும்தான் செய்யணுங்கிறது கிடையாது. இது கூடவே கேரட், பீன்ஸு, குடைமிளகாய் சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து இன்னுமே ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம். பாய்.